அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று நான்கு, சூது. குறள் எண் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு. அகடு ஆறார் அல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியால் மூடப்பட்டார். அகடு ஆறார் அல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியால் மூடப்பட்டார். சூது என்னும் மூதேவியால் விழுங்கப்பட்டவர் இம்மையில் வயிறு நிறைய உண்ணாமலும் மறுமையில் நரகத் துன்பமும் அடைவர். சூது என்னும் மூதேவியால் விழுங்கப்பட்டவர் இம்மையில் வயிறு நிறைய உண்ணாமலும் மறுமையில் நரகத் துன்பமும் அடைவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.